இப்போ கொஞ்ச நாளாக உங்களை பற்றி நீங்களே யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய கசப்பான செயல்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு நினப்புக்கு வந்து வந்துட்டு போகும். இதெல்லாம் எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா you are losing your self respect. உங்களுடைய சுயமரியாதையை வந்து நீங்களே இழந்துக்கிட்டு இருக்கீங்க. நாளுக்கு நாள் அந்த ஒரு மரியாதை அப்படிங்கிறத வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதெல்லாம் எதனால அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் வந்து டெய்லியுமே அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து அந்த மாதிரி செயல்களை செய்யறதுனால உங்களோட வீரியத்தை வந்து நீங்களே வந்து லூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய ஆண் அப்படிங்கிற அந்த ஒரு செயல்பாட்டு திறனை நீங்கள் வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால எதை வந்து சேமித்து நம்ம வந்து நிறைய பயன்களை அடையணுமோ அதை வந்து நீங்கள் வந்து விரயம் பண்ணி லூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய சுய மரியாதையை வந்து நீங்களே வந்து காப்பாற்றிக்க முடியாமல் இழந்துக்கிட்டே இருக்கீங்க. இதுதாங்க உண்மை. கொஞ்சோண்டு நீங்கள் வந்து லாஸ்ட் ஒரு செவன் டு சிக்ஸ் டேஸ் உங்களுடைய செயல்களை எடுத்து பார்த்தீங்கனாலும் ஓகே, சில இன்சிடென்ட்டில் வந்து இருந்து நீங்களும் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, ரொம்ப ரொம்ப வந்து கசப்பான நினைவுகள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். இது எல்லாமே because of அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாதனால தான். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த சேலஞ்சை நீங்கள் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுனீங்க அப்படின்னா கொஞ்சம் நாளில், ஒரு குறிப்பிட்ட நாளில் நீங்கள் இழந்ததை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுக்க முடியுங்க. Because நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த சேலஞ்சில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸை கம்ப்ளீட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களால் வந்து அந்த ஒரு மரியாதையை வந்து நீங்களே கிராப் பண்ணி இழுத்துக்க முடியும். உங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆட்டிடியூட்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த ஆண் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு வீரியத்தன்மையும் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷத்தை வந்து நீங்களே வந்து கிராப் பண்ணி இழுத்துக்கிறதுக்கு பங்கமாக இருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து அந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ப்ரோ, இப்போ நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் ஜஸ்ட் அது வந்து ஃபர்தராக கண்டினியூ பண்ணுங்க. நாட்கள் போக போக நீங்கள் இழந்தது வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. பட் இப்போ வந்து இழந்துட்டு புலம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து புலம்பிட்டு இருக்கவே வேண்டாம். புலம்புறதுக்கு வந்து இங்கே எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வந்து ஒரு லேர்னிங் தான், எல்லாமே வந்து ஒரு அனுபவம் தான், எல்லாமே ஒரு வந்து ஒரு பாடங்கள் தான். அதனால் வந்து அனுபவமே ஒரு சிறந்த ஆசான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதையும் நான் வந்து இந்த இதில் மென்ஷன் பண்ணி ஆகணும். Because அனுபவமே ஒரு சிறந்த ஆசான் தான். ஏன்னா எந்த ஒரு ஆசிரியருமே கற்றுக்காத விஷயங்களை நீங்கள் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஸோ அதனால் வந்து எதையுமே வந்து நெகட்டிவாக நினைக்காம இதெல்லாம் நடந்துருச்சா ஓகே, இனிமேல் அப்கமிங் டேஸில், இனிமேல் வரும் நாட்களில் நான் இதெல்லாம் மாற்றிக்க போகிறேன் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வரத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை வந்து இந்த சூழ்நிலை தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய பெனிஃபிட்டை அடையணும். அதுக்கு நான் வந்து உங்கள் கூட கண்டிப்பாக இருப்பேன். இருந்தாலும் நீங்களும் எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுனீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு பாதையில் வந்து பயணிக்கலாம். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வெற்றி வந்து கிடைக்கிறதுக்கு வந்து கடவுள் வந்து ஆல்ரெடி திட்டமிட்டு வச்சிருக்காரு. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அதை வந்து கிடைக்க தான் போகுது. ஸோ ஆல்ரெடி இந்த சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணி இருந்தாலும் ஓகே, பண்ணலை அப்படின்னு தயவுசெய்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். டெய்லியுமே நல்ல ஒரு அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்டேட்டாக இருப்பீங்க. அப்டேட்டட் வெர்ஷனாக இந்த ஒரு சேலஞ்சில் இருக்கணும்னாலும் நீங்கள் வந்து தயவு செஞ்சு நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு திட்டம் இடுதல் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து புரியும். அண்ட் நம்ம வந்து எப்படி சக்ஸஸ் ஆகலாம், இந்த சேலஞ்சை வச்சு நம்ம வந்து எப்படி சக்ஸஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் வரும். ஸோ.